ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு இரண்டாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது பகுதி தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிய திருமாலை பிரபந்தத்தின் பதினோராம் பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். எம்பெருமான் தனது சௌலபியத்தின் எளிமையின் எல்லை நிலமாக எல்லையை காண்பித்தபடி திருவரங்கத்திலே பள்ளி கொண்டிருக்கிறான். ஆனால் இப்படிப்பட்ட திருவரங்கன் மீது சிறிதும் ஈடுபாடு இல்லாமல் இருக்கக்கூடிய சம்சாரிகளிடம் உங்களை நான் சக்கரவர்த்தி திருமகனான ராமனை அண்டும்படி சொன்னேன், அவனும் தான் அவதாரம் செய்த காலத்திற்கு பின்னால் வந்துள்ள உங்களை போன்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்று எண்ணி அவனே திருவரங்கத்துக்கு வந்து கண் வளர்கிறான். இப்படியாக உள்ள ஸ்ரீ ரங்கநாதனின் திருநாமத்தை சொன்னாலே போதுமே, பிழைத்து கொள்ளலாமே. இந்த பெரும் பாக்கியத்தை விடுத்து உங்கள் காலத்தை வீணாக போக்குகிறீர்களே என்று வருந்துகிறார் ஆழ்வார் இப்பாசுரத்தில். பாசுரத்தை பார்க்கலாம். ஒரு வில்லால் ஓங்கு முன்னீர் அடைத்து உலகங்கள் உய்ய செருவிலே அரக்கர்கோனை செற்ற நம் சேவகனார் மருவிய பெரிய கோயில் மதில் திருவரங்கம் என்னா கருவிலே திரு இலாதீர் கள காலத்தை கழிக்கின்றீரே. ஒரு வில்லால் ஓங்கு முன்னீர் அடைத்து உலகங்கள் உய்ய செருவிலே அரக்கர்கோனை செற்ற நம் சேவகனார் மருவிய பெரிய கோயில் மதில் திருவரங்கம் என்னா கருவிலே திருவிலாதிய திரு இலாதீர் காலத்தை கழிக்கின்றீரே என்பதுதான் இந்த பாடல். பதவுரை பார்க்கலாம். ஒரு வில்லால் கைக்கு கிடைத்ததொரு வில்லாலே ஓங்கு முன்னீர் அடைத்து கொந்தளிக்கும்படியான கடலிலே அந்த கடலில் நீரை அடைத்து அணை கட்டி உலகங்கள் உய்ய எல்லா உலகங்களும் வாழும்படியாக செருவிலே யுத்தத்திலே அரக்கர்கோனை ராட்சசர்களின் அதிபனான ராவணனை செற்றனம் சேவகனார் அழித்து நமக்கு உதவிய அழகிய மணவாளன் மருவிய நித்தியவாசம் செய்கிற பெரிய கோயில் பெரிய பெருமை பொருந்திய கோவிலானது மதில் திருவரங்கம் மதில்களை ஏழு மதில்களை உடைய Srirangam என்னா என்று சொல்ல மாட்டாதவராய் கருவிலே திரு இலாதீர் கர்ப்பத்திலும் பகவத் கருணை இல்லாதவர்களாய் உள்ளவர்களே காலத்தை பகவானை சரணடைந்து கொண்டு பகவானை சரணடைந்து தொண்டு புரிய வேண்டும்படியான காலத்தை கழிக்கின்றீரே, வீணாக்குகின்றீர்களே என்பதுதான் இந்த பாடலுடைய பதபதார்த்தம். முன்பொரு காலத்தில் கைக்கு கிடைத்த ஒரு வில் மூலமாக அலைகள் ஓங்கி வீசுகின்ற கடலில் பாலம் ஒன்றை கட்டினான். அனைத்து உலகங்களும் பிழைக்கும்படியான ஒரு யுத்தத்திலே அரக்கர்களின் தலைவனாகிய ராவணனை அழித்தான். இப்படியாக நமக்கு உதவிகள் செய்த பெரிய பெருமாள் நித்தியவாசம் செய்கின்ற இடம் பெரிய கோயில் எனப்படும் திருவரங்கமாகும். அதனை மதில்கள் சூழ்ந்த திருவரங்கம் என்று சொன்னாலே போதுமானது. அதனை கூட செய்யாமல் கர்ப்பத்திலேயே அவனது அருள் பெறாதவர்களே ஸ்ரீ ரங்கநாதனை அண்டி அவனுக்கே தொண்டு செய்து இருக்கும்படியான காலங்களை நீங்கள் வீணாக கழிக்கின்றீர்களே என்கிறார். ஒரு வில்லால், வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். ஒரு வில்லால், தனது கைக்கு கிடைத்த ஒரு வில்லை எடுத்து கடலை அடைத்தான். வில்லை கொண்டு கடலை அடைத்தது எப்படி? கல்லை கொண்டு தானே கட்ட முடியும். மல்லையை போட்டு கல்லை போட்டு தானே கட்ட முடியும். வில்லை கொண்டு கடலை அடைத்தது என்று சொல்கிறார்களே, எப்படி? அணை கட்டுவதற்காக கடலரசனை பெருமாள் அழைத்த போது அவன் வரவில்லை. இப்படியாக ராமனின் உயர்ந்த குணத்திற்கு முன்பாக கடலரசன் வந்து நிற்கவில்லை. உடனே சாபம் ஆணைய சௌமித்ரே, ராமாயணம் யுத்தகாண்டத்திலே வரக்கூடிய ஸ்லோகம் இது. சாபம் ஆணைய சௌமித்ரே, லக்ஷ்மணா வில்லை கொண்டு வா. சாபம் என்றால் வில் என்று பொருள். ஆணைய கொண்டு வா. வில்லையும் பாம்பின் விஷம் போன்ற அம்புகளையும் கொண்டு கொண்டு வா, கடலை வற்றச் செய்கிறேன், வானரர்கள் நடந்தே இலங்கை செல்லட்டும் என்று சொல்லி வில்லை கையில் வாங்கினான். அந்த வில் எதிரிகளைக் கண்டு மனமிறங்கி குளிர்ந்தாலும் குளிர்ந்து விடும் என்று எண்ணி விஷம் கலந்த அம்புகளை தொடுத்தானாம் ராமபிரான். ஓங்கு முன்னீர், அலையெறியும் கடல். இதன் மூலம் கடலின் இயல்பான தன்மையான அலைகள் வீசுவதை பற்றி சொல்லவில்லை ஆழ்வார். கையும் வில்லுமாக ராமன் வீராவேசமாக நின்றானே, அந்த அப்படி நின்றதை கண்ட கடல் தனது அடிமண் மேலே வரும்படியாக கலங்கி கொந்தளித்த தன்மையை கூறுகிறது. ஓங்கு முன்னீர். ராமன் ஆர்த்தியுடன் ஏக்கத்துடன் கடலரசனை வேண்டி நின்றபோது அவன் இரக்கம் கொள்ளவில்லை. ராமனின் கையில் அம்பை கண்டவுடனே அல்லவா வந்து நின்றான். குணத்துக்கு முகம் காட்டாத கடலரசன் வில்லை எடுத்தவுடன் தானே வந்தான். அதனால் வில்லால் அணை கட்டியதாக சொல்லுகிறார்.
பள்ளியில் ஆசிரியர் கையில் பிரம்பை எடுத்தவுடன், இது அந்த காலத்து செய்தி, இந்த காலத்தில் அல்ல. பள்ளியில் ஆசிரியர் கையில் பிரம்பை எடுத்தவுடன் மாணவர்கள் அச்சம் கொண்டு ஆசிரியர் கால்களில் விழுவது போல அம்பை கண்டு ராமனின் திருவடிகளில் கடலரசன் விழுந்தான். சமுத்திரஸ்ய ததக கிருத்தோ ராமோ ரக்தாந்த லோச்சனக. இது இதுவும் ராமாயணம் யுத்தகாண்டத்திலே வரக்கூடிய ஒரு ஸ்லோகம்தான். சமுத்திர சமுத்திரஸ்ய சமுத்திரத்தின் மீது கோபம் கொண்டதால் சிவந்த கண்களையுடைய ராமன். சமுத்திரஸ்ய ததக கிருத்தோ ராமோ ரக்தாந்த லோசனக, ரத்தம் போன்று சிவந்த கண்களை உடைய ராமன் என்று சொல்லு. அடைத்து நாலிரண்டு அம்புகளை ராமன் விட்டவுடன் அல்லவா கடலரசன் வருணன் வந்து ராமன் முன் நின்று நின்றான். அப்படி வந்து நின்று தன் மீது அணைகட்டை இசைந்த பின்பல்லவா அவன் மீது பாலம் அமைத்தான். ஆகையாலே கல்லால் கடலை அடைத்து என்று சொல்லாமல் வில்லால் அடைத்து என்கிறார் ஆழ்வார். உலகங்கள் உய்ய பாதாள பூமி, பாதாள உலகம், பூமி, அந்தரிக்ஷம், ஸ்வர்க்கம் ஆகிய எல்லா உலகங்களும் பிழைக்கும்படியாக வாழும்படியாக இவை அனைத்தும் ராவணனின் தவ வலிமை காரணமாகவும் அவன் பெற்ற வரங்களின் பலன் காரணமாகவும் நிலையில்லாமல் அழிந்து கிடந்தன. அவ்வளவு வரம் வாங்கி வைத்திருக்கிறான். அதனாலே தேவர்களையெல்லாம் கொண்டு வந்து அடிமைப்படுத்தி துன்பப்படுத்தி கொண்டிருந்தான். ந யஷ்டவ்யம் ந தாத்தவ்யம் ந போக்தவ்யம் கதஞ்சன, விஷ்ணு புராணத்திலே சொல்லப்படக்கூடிய ஸ்தோத்திரம். ந யஷ்டவ்யம் ந தாத்தவ்யம் ந போக்தவ்யம் கதஞ்சன. யாகம் செய்யக்கூடாது, தானம் செய்யக்கூடாது, என்னை தவிர யாகங்களின் அவிர்பாகங்களை வேறு யாரும் புசிக்க கூடாது என்று ராவணன் உத்தரவிட்டிருந்தான். அதன்படி ராவணன் மற்றவர்களின் யாகங்களை அழித்தபடி இருந்தான். இந்திரன் முதலான தேவர்களையெல்லாம் வென்று அடிமைப்படுத்தினான். இப்படியாக பலவிதமாக உலகங்களை வாட்டினான். இவனை அழித்த பின்னரே உலகங்கள் பிழைத்தன என்பது கருத்து. இதனை மற்றொரு விதமாகவும் பொருள் கொள்ளலாம். உலகங்கள் உய்ய ஓங்குமன் முன்னீர் அடைத்து என்று கூட்டி உலக மக்கள் உய்வதற்காக அணை கட்டினான் என்றும் பொருள் கொள்ளலாம். அது என்ன உலக மக்கள் உய்வதற்காக அணை கட்டினான்? சேதும் திருஷ்டுவா சமுத்திரஸ்ய என்று ராமாயணமே சொல்கிறது. சேதுவை கண்டவுடன் பாவம் நீங்கும் என்று சொல்வதற்கு ஏற்ப அசுத்தமுள்ளவர்கள் சேதுவை கண்டவுடனேயே சுத்தமடைவார்கள் என்னும் எண்ணம் காரணமாகவும் அணை கட்டினான் என்றும் பொருள் கூறலாம். செருவிலே மாயை மூலம் உருவாக்கப்பட்ட பொய்மான் ஒன்றை காண்பித்து ராமனையும் இலக்குவனையும் பர்ணசாலையிலிருந்து அகற்றினான் ராவணன். திறந்த வீட்டில் நாய் புகுவது போன்ற அவன் சீதா பிராட்டி தனியாக இருந்த போது வந்து அவளை ராமனிடமிருந்து பிரித்தான். இப்படிப்பட்ட கோழைத்தனமான செயல் கொண்ட ராவணனை போன்றல்லாமல் நேருக்கு நேராக யுத்தம் செய்து ராமன் அவனை அழித்தான். அரக்கர்கோனை நம் நான் அரக்கர்களின் அரசன் என்று சொல்லியும் தனக்கு துணையாக உள்ள அசுரர்களின் அரக்கர்களின் பலத்தை கண்டும் கர்வம் கொண்டிருந்தவனை அரக்கர்கோனை தானே ஒரு பெரும் கொடியவனாக இருப்பதுடன் மட்டுமல்லாமல் இதுபோன்ற தீய செயல்கள் செய்பவர்கள் அனைவருக்கும் இடங்கொடுக்கும் தலைவனாயிருந்தவனை என்றும் கூட பொருள் கொள்ளலாம். செற்ற அப்படிப்பட்ட ராவணனின் கண்முன்பாகவே அவனது படைகளை அழித்து, அவனது பிள்ளைகளை அழித்து, அவனது பத்து தலைகளும் ஒவ்வொன்றாக தரையிலே உருள வைத்து அவ அவை உருளுவதை அவனே ராவணனே பார்க்கும்படியாக செய்ததல்லவா அவனை முடித்தான். அப்படி செற்ற கச்சானுசா கச்சானுஜா நாமி கச்சானுஜாமி. ராமாயண யுத்தகாண்டத்திலே கச்ச என்றால் திரும்ப செல், செல் என்பது பொருள். கச்ச அனுஜாமி திரும்பிச் செல், நான் உனக்கு அனுமதி அளிக்கிறேன் என்று தன் வீரத்தின் எல்லையை காட்டுகிறான் ராமன். நம் சேவகனார் சர்வேஸ்வரனாக அவனது வீரத்தை காட்டாமல் நமக்கு சேவகனாய் பரதந்திரனாய் இருப்பவன் என்பதாக கொள்ளலாம். நமக்கு சேவகனாக உள்ள தன்மையால், அதாவது நாம் நமது கைகள் குவித்து ஒரு அஞ்சலி செய்தால் போதுமானது, இவன் அதற்காக காலம் முழுவதும் நமக்காக ஆட்பட்டிருப்பான். தாய் தலை அற்றற்று வீழ தொடுத்த தலைவன் என்று நாச்சியார் திருமொழியிலே ஆண்டாள் நாச்சியார் கூறுவது போல, ராவணனை சித்தரை சித்திரவதை செய்து அழித்து தான் சீதையுடன் சேர்வதற்கான விரோதியை எப்படி அழித்தானோ அதே போன்று தாய் தலை அற்றற்று வீழத் தொடுத்த தலைவன். வேறு புகலிடம் இல்லாத நமது விரோத விரோதிகளையும் போக்குவான். நமக்கு என்ன புகலிடம் இருக்கிறது? வேறு புகலிடம் எம்பெருமான் தவிர வேறு புகலிடம் இல்லை நமக்கு. அப்படி வேறு புகலிடம் இல்லாத நமது விரோதிகளையும் போக்குவான், நமது பாவங்களை போக்குவான். அனைவருக்கும் புகலிடமாக உள்ள பிராட்டியை காப்பாற்றியதன் மூலம் நமக்கு உதவி செய்தான் என்று எல்லோரும் சொல்லும்படியாயிருப்பதை கருதி நம் சேவகனார் என்றும் கூறலாம். நஞ்சீயர் பட்டரிடம் இந்த பாசுரத்தின் விளக்கத்தை அறிந்து கொண்ட ஒரு நாள் அவர் செல்லும் வழியில் ஒரு அரசாங்க வீரனும் ஒரு பெண்ணும் விவாதம் செய்து கொண்டுள்ளதை கண்டனர் கண்டார். வீரன் அந்த பெண்ணை தன் அதிகாரத்தை காட்டி அச்சுறுத்த, அந்த பெண், உன்னால் என்னை என்ன செய்ய இயலும்? எங்களை போன்ற ஏழைகளுக்காகவும் பேதைகளுக்காகவும் அல்லவோ நம் அரசர் ஆயுதம் தாங்கி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் என்றாளாம் அந்த பெண். இதனை கேட்ட நஞ்சீயர், இந்த பாசுரத்தின் கருத்து இந்த சாமானிய பெண்ணிடம் இருந்து வருகிறதே என்று பெரும் வியப்பு கொண்டதாக செய்திகள் இருக்கின்றன. ஐதீகம். மற்றும் ஒரு ஐதீகம், சோழசிகாமணி பல்லவராயர் என்று ஒருத்தர் இருந்தார். அவர் பட்டரை அண்டி நின்ற போது பட்டர் அவனிடம், ராம லக்ஷ்மண குப்தா சா, வானரசேனை ராம இலக்குவர்களால் காவல் செய்யப்பட்டது. ராம லக்ஷ்மண குப்தா சா, சா என்றால் அவர்கள். இந்த சோ ஸ்லோகத்தை சொல்லி கடற்கரையின் மணல் வெளியை எண்ணியபடி இருப்பாயாக என்று அவருக்கு சோழசிகாமணி பல்லவராயருக்கு அருளி செய்தாராம். அதனுடைய கருத்து என்ன? கடற்கரை மணல் வெளியிலே பல்லாயிரக்கணக்கான வானரர்களை காத்த ராமபிரான் நம்மையும் காப்பான். அதனால் கடற்கரை மணல் வெளியே எண்ணியபடி இருப்பாயாக என்பதாகும். இதனை கேட்டுக்கொண்டிருந்த நஞ்சீயர், பிள்ளை விழுப்பரையர் மற்றும் நம்பி ஸ்ரீ கோவர்தனதாசர் ஆகியோர் இதே கருத்தை வெளிப்படுத்தும் இலை துணை மற்று என் நெஞ்சே எனும் நான்முகன் திருவந்தாதி பாசுரத்தை அனுசந்தானம் செய்தனராம். ஆகவே வேறு புகலிடம் இல்லாத நமக்கு சக்கரவர்த்தி திருமகன் ராமனே தஞ்சம் ஆவான் என்பது கருத்து. சேவகனார் மருவிய பெரிய கோயில். ராவணவதம் முடிந்து இந்த உலகத்தை வினைகள் இல்லாத ஒன்றாகச் செய்த பின்பர் ராம அவதார காலத்திற்கு பின்னே தோன்றியவர்களுக்கும் உதவும் பொருட்டல்லவா இவன் இந்த பெரிய கோயிலில் வந்து சயனித்திருக்கிறான். ஆர் என்று மரியாதையுடன் கூறுவது இவனுடைய மேன்மையை உணர்த்துவதற்காக அல்ல, இவன் நமக்காக சேவை செய்வதற்கு கொள்ளும் ஆர்வத்தை உணர்த்தவே ஆகும். மருவிய தன்னுடைய திருமேனி மட்டுமல்லாமல் தனது திருவுள்ளம் முழுவதுமாக பொருந்தி நிலையாக இருக்கக்கூடிய வசிக்கின்ற திருவரங்கம். பரம், வியூகம், விபவம் விபவம் ஆகிய அனைத்திலும் உயர்ந்தபடி உள்ள நிலையை சொல்லுகிறது. மருவிய பெரிய கோயில். பெரிய என்ற பதம் கோயில் அளவை மனதில் கொண்டு கூறப்பட்டதல்ல. ஒரு அரசன் தனது அரண்மனையிலே இருந்தபடி ஒரு ஆணை, ஒரு உத்தரவினை பிறப்பித்தான் என்றால் அதன் பின்னர் அவனாலும் அந்த ஆணை மாற்ற இயலாததாகும். இதுபோன்று இங்குள்ள பெரிய பெருமாள் சங்கல்பம் செய்தான் என்றால் இதனை ரங்க சங்கல்பம் என்றும் சொல்லலாம். அவனுட்பட அரங்கநாதன் உட்பட யாராலும் மாற்ற இயலாது என்பது கருத்து. அதனால் பெரிய கோயில் என்கிறார். இதுபோன்று தன்னை பற்றும் சம்சாரிகளின் விருப்பங்களை நிறைவேற்றுதலால் இது பெரிய கோயில் ஆகும். மதில் திருவரங்கம். இங்கு சயனித்துள்ள பெரிய பெருமாளின் திருமேனி மிகவும் மென்மையானது. இதனை கண்டு இவனுக்கு விரோதிகளால் ஆபத்துண்டாகுமோ என்று அச்சம் கொள்ள அவசியமில்லாதபடி சுற்றிலும் சிறந்த மதில்களை கொண்டிருக்கிறது. இவனது மேன்மையை அறிந்த திருமங்கை ஆழ்வார் போன்றவர்களால் அமைக்கப்பட்ட மதில்கள் அல்லவோ அவை. என்ன அவனது கருணையை பெற உடல் வருத்தி உடலை வருத்தி ஏதும் செய்ய வேண்டாம். ஒரு சொல்லை வாயால் சொன்னால் மட்டுமே போதும். வாயால் ஒரு சொல்லை சொன்னால் மட்டுமே போதுமானது. அவனுடைய திருக்கல்யாண குணங்கள், லீலைகள் ஆகியவற்றை கூறும் அவனது திருநாமங்களை கூட சொல்ல வேண்டாம். அவனது திருமேனியை எப்போதும் தொட்டபடி இருக்கிற Srirangam என்ற சொல்லை கூறினாலே போதுமானது என்கிறார் ஆழ்வார். என்ன கருவிலே திருவிலாதீர். இப்படியாக பெரிய பெருமாளின் கருணையை பெறும் வழி இவ்வளவு எளிதாக இருந்த போதும் இதனை செய்யாதது ஏன்? காரணம், நீங்கள் கர்ப்பத்தில் உள்ள போது பகவத் கடாட்சம் கிட்டவில்லை போலும். ஜாயமானம் ஜாயமானம் ஹி புருஷம் யம் பஸ்யேன் மதுசூதனக என்று மகாபாரதம் சாந்தி பருவத்திலே வரும். பிறக்கின்ற ஒருவன் எந்த ஒருவனை பிறக்கின்ற ஒருவனை எந்த மதுசூதனன் பார்த்து கொண்டிருக்கிறானோ அவனே சத்வகுணம் உடையவன், அவனே மோட்ச பலத்தை நிர்ணயிப்பவன், நினைப்பவன் என்னும்படியாக கர்ப்பத்தின் போதே சில ஜீவன்களை அவர்களுடைய வருத்தமான நிலையை கண்டு எம்பெருமான் குளிர்ந்த பார்வையை வீசுவதுண்டு. இப்படிப்பட்ட கர்ப்பகாலத்தில் உண்டாகும் பகவத் கடாட்சம் என்பதே அந்த ஜீவன் தொடர்ந்து நிலை நிற்கின்ற பகவானிடம் ஈடுபாடு என்னும் ஐஸ்வர்யத்தின் அடிப்படையாகும். நீங்கள் அந்த கடாட்சத்தை கூட பெறாமல் போய்விட்டீர்களே என்று அவர்களை பார்த்து வருந்துகிறார் ஆழ்வார். கருவிலே திருவிலாதீர். இந்த கடாட்சத்தை குறித்து கருவரங்கத்துட்கிடந்து கைதொழுதேன் கண்டேன் திருவரங்கமேயான் திசை என்று முதல் திருவந்தாதியிலும், கருவரங்கத்துட்கிடந்து கைதொழுதேன் கண்டேன் திருவரங்கமேயான் திசை, கருக்கோட்டியுட்கிடந்து கைதொழுதேன் கண்டேன் திருக்கோட்டி எந்தை திறம் என்று இரண்டாம் திருவந்தாதியிலும் ஆழ்வார்கள் முதல் ஆழ்வார்கள் கூறியது காணலாம். காலத்தை கழிக்கின்றீரே, விசித்ரா தேக சம்பந்த்ரீஸ்வராய நிவேதித்தும் என்று விஷ்ணு தத்துவம் கூறுகிறது. விசித்திரமான இந்த உடல் அமைப்பு சர்வேஸ்வரனுக்காகவே என்று கூறுவதற்கு ஏற்ப ஸ்ரீ ரங்கநாதனை அடைந்து அவனுக்காகவே கைங்கரியம் செய்து கழிக்க வேண்டிய காலத்தை வீணாக கழித்தபடி உள்ளீர்களே.
காலத்தால் எந்த விதமான மாற்றமும் ஏற்படுத்த இயலாத பரமபதத்திலிருந்து வந்து இந்த திருவரங்கத்தில் உங்களுக்காக உங்களுக்காக கிடக்கும் இவனை விட்டு நீங்கள் காலத்தை வீணாக்குகிறீர்களே என்கிறார். நித்தியசூரிகள் பரமபதத்திலே நித்தியசூரிகள் எப்பொழுதும் அவனை அங்கு துதித்தபடி இருக்க அவர்களை பொருட்படுத்தாமல் நீங்கள் எப்போது வந்து அண்டுவீர்களோ என்று உங்களை எதிர்பார்த்தபடி வந்து சயனித்துள்ள இவனை நாடாமல் காலத்தை வீணாக்குகிறீர்களே என்கிறார். நித்திய சூரிகளின் அனுபவத்தை நீங்களும் பெற வேண்டும் என்ற எண்ணத்துடன் அதனை உங்களுக்கு அளிக்க வேண்டும் என்ற சிந்தனையுடன் அவன் இங்கு வந்து பள்ளி கொண்டிருக்கிறான். ஆனால் நீங்களோ அவனை விட்டு மற்ற அனைத்து விஷயங்களையும் பெறுவதில் குறியாக இருக்கிறீர்கள், அவற்றின் பின்னே திரிகிறீர்கள் என்று வேதனையுடன் கூறுகிறார் தொண்டரடிப்பொடியாழ்வார் இந்த பாசுரத்திலே. அற்புதமான ஒரு பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். ஒரு வில்லால் ஓங்கு முன்னீர் அடைத்து உலகங்கள் உய்ய செருவிலே அரக்கர் கோனைச் செற்ற நம் சேவகனார் மருவிய பெரிய கோயில் மதில் திருவரங்கம் என்ன கருவிலே திரு இலாதீர் காலத்தை கழிக்கின்றீரே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் அடுத்த பாசுர அனுபவத்துடன் அடுத்த பதிவிலே சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். வெங்கடேஷ் ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். தன்னை தவிர மற்ற எவரையும் பாடாமல் நின்ற தொண்டரடிப்பொடி ஆழ்வார் தொண்டரடிப்பொடி ஆழ்வாரை இறுகப் பற்றிய திருவரங்கன் திருவடிகளே சரங்கம் சரணம். அழகிய மணவாளனை தவிர யாரையும் பார்க்க மாட்டேன் காணேன் என்றிருந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் ராமாயண பெருக்கர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் சரணம்.